அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் வங்கியில் பல்வேறு புதிய மாற்றங்கள், பல விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மீண்டும் மினிமம் பேலன்ஸ் மாற்றம் செய்யப்படுமா எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் வங்கியில் பல்வேறு புதிய மாற்றங்கள், பல விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என தற்போது ரிசர்வ் வங்கி அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த மாற்றங்கள் எஸ்பிஐ, ஹெச்டிஎஃப்சி, பிஎன்பி, கனரா வங்கி, ஆக்சிஸ் வங்கி, ஹெச்டிஎஃப்சி மற்றும் ஃபர்ஸ்ட் பேங்க் உள்ளிட்ட பல்வேறு வங்கிகளுக்கு இந்த விதிமுறைகள் மாற்றம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். புதிய விதிகள் வாடிக்கையாளர்கள் சேமிப்பு கணக்கு, ஏடிஎம் பயன்பாடு, கிரெடிட் கார்டு சலுகைகள் போன்றவற்றை பாதிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வாடிக்கையாளர்கள் இவை குறித்து அறிந்து கொண்டு தேவையான மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு தற்போது கிரெடிட் வவுச்சர் சேவை மாற்றம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் மூலம் பயணிகள் வங்கியில் ஐஆர்சிடிசி இணை பிராண்ட் கிரெடிட் கார்டு மூலம் பெறும் பயன்கள் மற்றும் நன்மைகள் குறைக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வாடிக்கையாளர்கள் கிரெடிட் கார்டு பயன்பாட்டை அறிந்து கொண்ட பிறகு அதை பயன்படுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த வங்கியாக ஆக்சிஸ் வங்கி ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி முதல் கடன் சேவையில் மாற்றம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வாடிக்கையாளர்கள் புதிய விதிகளை கருத்தில் கொண்டு கிரெடிட் கார்டை பயன்பாடு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறைந்தபட்ச இருப்பு தொகை எஸ்பிஐ வங்கி, பிஎன்பி, கனரா வங்கி உள்ளிட்ட 3 வங்கிகள் குறைந்தபட்ச இருப்பு சேவை மாற்றம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் குறைந்தபட்ச இருப்பு சேவை மாற்றம் செய்ததை அறிந்து கொண்ட பிறகு அதற்கேற்றவாறு செயல்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். வட்டி விகிதம் மாற்றம் செய்யப்படவும் அறிவிக்கப்பட்டனர். சேமிப்பு கணக்கு, பிக்சட் டெபாசிட் வட்டி விகிதங்கள் மாற்றம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டனர். ரூபாய் 5000க்கும் மேற்பட்ட காசோலைகளுக்கு புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பை அதிகரிக்க வாடிக்கையாளர்கள் விவரங்கள் முன்பே சரிபார்க்கப்படும். மோசடிகள் தடுப்பதற்காக புதிய பாதுகாப்பு முறைகள் அறிமுகம் செய்யப்படும். டிஜிட்டல் வங்கி சேவைகளும் மேம்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். வங்கிகள் ஏஐ மற்றும் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு ஆன்லைன் வங்கி பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். Chatbot, AI based customer support மூலம் வாடிக்கையாளர் விவரங்களை பதில் வழங்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வங்கி வாடிக்கையாளர்கள் அனைத்தும் முன்பே அறிந்து கொண்ட பிறகு மீண்டும் வங்கிகளில் பல்வேறு சேவைகளை மேற்கொள்ள வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.